நான் ஆகாயத்தை பார்த்து நின்னு அன்ன பறவையும் ஒண்ணு ஆச்சரியத்தோட பார்த்து போனதே. அட மீண்டும் மீண்டும் பார்த்ததால எம் மனசு அதனால வேண்டும் வேண்டும் என்று சொல்லி தேடுதே. அட கண்டேனே நானும் ஒன்ன காதலும் வந்ததென்ன காணாம போனேனே நான் உலகத்துல. நான் தேடாத தெய்வமும் நீ பாடாத பாடலும் நீ ஓடாக ஓடஞ்சேனே கலகத்துல. நீ ஆகாயத்தை பார்த்து நிக்க எம் மனசு உன்னை கேட்க அன்ன பறவையும் உன்னை தேடுதே. அட ஒன்னும் புரியாமலும் தான் ஒன்றிரண்டு வாரமுந்தான் வந்த திசையிலே மனம் போகுதே. அட கண்டேனே நானும் உன்னை காதலும் வந்ததென்ன காணாம போனேனே நான் உலகத்துல. நான் தேடாத தெய்வமும் நீ பாடாத பாடலும் நீ ஓடாக ஓடஞ்சேனே கலகத்துல. நான் ஆகாயத்தை பார்த்து நின்னு அன்ன பறவையும் ஒண்ணு ஆச்சரியத்தோட பார்த்து போனதே. அட மீண்டும் மீண்டும் பார்த்ததால எம் மனசு அதனால வேண்டும் வேண்டும் என்று சொல்லி தேடுதே. அன்ன பறவை நீயும் ஆயிரம் பாடல்கள் கேட்டிருந்த போதிலும் எம் பாட்டு ஒன்னத்தான் படியேற வைக்குந்தான், படியேறும் பாவையும் உருமாறி நிற்குந்தான். அழகான காதல் ஒன்றில் கள்ளம் கபடம் இல்லதான், ஆசை நிறைஞ்சிருக்கும் மெல்ல மெல்ல அல்லதான். என் பார்வை வேறெங்கும் மாறாது, என் பாட்டு எப்போதும் தீராது. நீ ஆகாயத்தை பார்த்து நிக்க என் மனசு உன்னை கேட்க அன்ன பறவையும் உன்னை தேடுதே. அட ஒன்னும் புரியாமலும் தான் ஒன்றிரண்டு வாரமுந்தான் வந்த திசையிலே மனம் போகுதே. காட்டு வேலைக்கு செல்லும் காவியம் காதில் வீழுகளையோ கூவியும் களவெட்டும் கண்ணே நீ கை கோர்க்க வாராயோ, மழை கொட்டும் போதெல்லாம் மண் வாசம் தாராயோ. அஞ்சி இருந்த என்ன ஒன்ன கொஞ்ச வச்சாயே, கெஞ்சி கேக்குறேன் நானே அஞ்ச வேணா என் தாயே. நன்னாலும் கிட்டும் தான் நம் பாட்டு, நம் பாட்டு மட்டும்தான் தாலாட்டு. நான் ஆகாயத்தை பார்த்து நின்னு அன்ன பறவையும் ஒண்ணு ஆச்சரியத்தோட பார்த்து போனதே. அட மீண்டும் மீண்டும் பார்த்ததால எம் மனசு அதனால வேண்டும் வேண்டும் என்று சொல்லி தேடுதே. அட கண்டேனே நானும் உன்னை காதலும் வந்ததென்ன காணாம போனேனே நான் உலகத்துல.
நான் தேடாத தெய்வமும் நீ பாடாத பாடலும் நீ ஓடாக ஓடஞ்சேனே கலகத்தில. நான் ஆகாயத்தை பார்த்து நின்னு அன்ன பறவையும் ஒண்ணு ஆச்சரியத்தோட பார்த்து போனதே. அட ஒண்ணும் புரியாமலும் தான் ஒன்றிரண்டு வாரமும் தான் வந்த திசையிலே மனம் போகுதே. நன்றி.